வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, மிஸ் ஆகும் 2 தொகுதிகள், திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு எந்த தொகுதிகள், ஒப்பந்தம் இன்று கையெழுத்து இடப்படவுள்ளதாக கட்சி மேலாளர்கள் திமுக சேர்ந்த உறுப்பினர்கள் எல்லாமே எதிர்பார்க்கப்பட்டு வராங்க. திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சிக்கு புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் 9 லோக்சபா தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் இன்று திமுக காங்கிரஸ் இடையே கையெழுத்துள்ளதாக காங்கிரஸ் கட்சி கடந்த முறை வென்ற 2 தொகுதிகளும் இந்த முறை அந்த கட்சிக்கு ஒதுக்கப்படாது என்று சொல்லப்படுகிறது. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் 9 லோக்சபா தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் நாளை திமுக காங்கிரஸ் இடையே கையெழுத்துள்ளது. இந்த நிலையில்தான் தமிழகத்தில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு வழங்கப்பட உள்ள தொகுதிகளின் பட்டியல் குறித்து முக்கிய விவரம் வெளியாகியுள்ளது. லோக்சபா தேர்தல் இன்று அறிவிக்கப்பட உள்ளது. இன்று பிற்பகல் 3 மணி நேரத்தில் தேர்தல் ஆணையம் தேதியை அறிவிக்க உள்ளதாக தேர்தல் களம் அனல் பறக்க ஆரம்பிக்கப்பட்டது. அரசியல் கட்சி வேட்பாளர்கள் தேர்வு, தொகுதி பங்கீடு என மும்முரம் காட்டி வருகின்றன. தேர்தல் தேதிக்கு முன்பாக பரபரப்பை எட்டிய தேர்தல் களம் இன்று முதல் ஹாஸ்பீட்டில் பறக்க உள்ளது. பாஜக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டே வராங்க. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் லோக்சபா தேர்தலில் 4 முனை போட்டி நிலவ உள்ளது. திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் என முனை போட்டி நிலவுகிறது. அதிமுக பாஜகவை பொறுத்தமட்டில் இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது முழுமையாக முடிவடையவில்லை. இழுபறி நீடித்தே வருகிறது. மாறாக திமுக கூட்டணியில் கட்சிகளுடனான கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது முடிவடைந்து தொகுதிகள் ஒதுக்கிடப்பட வேண்டும். திமுக கூட்டணியில் இன்னும் அதிமுக, காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமே தொகுதிகள் ஒதுக்கப்படவில்லை. காங்கிரஸ் கட்சிக்கு திமுக கூட்டணியில் 10 இடங்களும் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழகத்தில் 9 லோக்சபா தேர்தலும் தொகுதிகளும் புதுச்சேரி தொகுதியும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. காங்கிரஸ் கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகள் எவை என்பதை குறித்து கட்சிகள் தீவிர ஆலோசனை நடத்தி வராங்க. இந்த நிலையில திமுக காங்கிரஸ் கட்சிகளுக்கு இடையான தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் இன்று கையெழுத்துள்ளதாக உள்ளது. தமிழகத்தில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு 7 இடங்களை மீண்டும் வழங்க திமுக முடிவு செய்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அதாவது கன்னியாகுமரி, விருதுநகர், ஆரணி, தேனி, சிவகங்கை, கிருஷ்ணகிரி, திருவள்ளூர் உள்ளிட்ட 7 தொகுதிகளில் மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு வழங்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. அதே போல கடந்த முறை காங்கிரஸ் கட்சி வென்ற திருச்சி, கரூர் தொகுதிகளுக்கு பதில் வேறு 2 இடங்கள் காங்கிரஸ் கட்சிக்கு வழங்கப்படலாம் என சொல்லப்படுகிறது. அதன்படி திருச்சிக்கு பதில் மயிலாடுதுறையும் கரூருக்கு பதில் ஈரோடு தொகுதியும் காங்கிரஸ் கட்சிக்கு வழங்க திமுக முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில திமுக காங்கிரஸ் இடையே இன்று தொகுதி ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது.
தொகுதி ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு வேட்பாளர்கள் விரைவில் அறிவிக்க திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் ஆயத்தமாகி வராங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி.